தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முன்னூற்றி எழுபத்தி எட்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். ஆலிங்கணஞ்செய்து எழுந்த பரஞ்சுடர் மேலிங்கன் வைத்ததோர் மெய்நெறி முன்கண்டு ஆலிங்கனஞ்செய்து உலகம் வலம் வரும் கோலிங்கு அமைஞ்சருள் கூடலுமாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அண்டங்கள் அனைத்திலும் இரண்டரக் கலந்து எழுந்து நின்ற மாபெரும் தீம்பிழம்பான பரம்பொருள் உயிர்கள் தம்மை நாடி வந்து சேர பெருங்கருணை கொண்டு உண்மையான வழிமுறைகளை கொடுத்து உலகத்துப் பொருட்கள் எல்லாவற்றிலும் கலந்து உலா வருகிறது. இறைவனை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த குறிக்கோளுடன் அந்த உண்மையான வழிமுறைகளை பின்பற்றினால் எல்லாவற்றிலும் கலந்திருக்கும் அடிமுடி காண முடியாத பரம்பொருள் இறைவனை உணரலாம் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.